அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் தா. பழனிமுத்து அவர்கள் வட அமெரிக்காவிலிருந்து. கடந்த 15 ஆண்டுகளாக வட அமெரிக்காவில் வசித்து வருகிறார். தமிழ் மொழியுடன் இவருக்கு ஆழமான உணர்ச்சி பூர்வமான உறவு இருப்பதாக சொல்கிறார். கவிதைகள் எழுதுவது இவருடைய முக்கிய பொழுதுபோக்காகும். அன்பின் வெளி, வாழ்வியல் ஆகிய 2 கவிதை புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். இவருடைய கவிதையிலிருந்து உங்களுக்காக. திண்ணைகள் அற்று திணறிய சந்ததிகள், வீண் பேச்சுகள் வீட்டு திரையில். ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கருத்துள்ள கவிதையாக நான் இதை பார்க்குறேன். அந்த காலத்துலலாம் வழிப்போக்கர்கள்லாம் வந்தால் அமர்வதற்கு ஒவ்வொரு வீட்டின் முன்னாலும் ஒரு திண்ணை இருக்கும், ஒரு பானையில் தண்ணி இருக்கும். உபசரித்து அனுப்புவாங்க. நல்லா வந்த களைப்பு தீர அவர்களும் கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு போவாங்க. இன்றைக்கெல்லாம் அது எங்கே இருக்குது? அங்கே கூடி இருக்கும்போது நம்ம சொந்த பந்தம்லாம் வந்தாங்கன்னா அங்கே உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல விஷயங்களெல்லாம் கலந்து பேசுவாங்க. அன்று அப்படி கேட்ட பேச்சுகளெல்லாம் கேட்டு வளர்ந்த பிள்ளைகள் நாம. இன்னைக்கு வீண் பேச்சுகளெல்லாம் எங்கே கேட்குறாங்க? வீட்டில், திரையில், நாடகங்களில் பாருங்க. எந்த வீட்டுக்காவது நாடகம் ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் பாருங்க, போயிட்டு அப்புறம் வாங்கன்னு இந்த பிச்சைக்காரங்களை சொல்கிற மாதிரி சொல்லிடுவாங்க சில பேர். அதை மாதிரி நாடகம் பார்க்கும்போது மட்டும் போயிடக்கூடாது எங்கேயும் யார் வீட்டுக்கும். அப்படி திரையிலேயே கண்ணை பதித்து அந்த வீண் பேச்சுகளில் தன்னை தொலைத்து விடுகிறார்கள்னு எழுதியிருக்கிறார் கவிஞர். கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.